ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar yugam-த்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாராகி அம்மன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாராகி அம்மனை எப்படியெல்லாம் வழிபடலாம், எந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக வழிபடணும், எந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு வாராகி அம்மன் பற்றி எனக்கு ரீசெண்டாக தாங்க தெரியும், முன்னாடியே தெரியாது. நான் இப்போ கொஞ்ச நாளாக தான் வாராகி அம்மனை வந்துட்டு நான் கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு நிறைய ஒரு பலன்கள் கிடச்சிருக்கு. நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்பொழுது கண்ணை மூடி கொஞ்ச நேரம் வாராகி அம்மனை நினச்சி நம்மளோட அவங்களோட ஸ்லோகத்தை சொல்லும்பொழுதே நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். இதை நான் உணர்ந்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் வாராஹி அம்மனை வழிபட தொடங்க போகிறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்குங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி என்னால் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு நினச்சாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளும் பஞ்சமி திதி நாள்லையும் வழிபட்டால் முழு பலனும் கிடைக்குங்க. வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாராகி அம்மனை கும்பிடும் பொழுது ஒரு கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம கடனாக கொடுத்த பணம் திரும்பவே வராது அப்படின்ற நிலமையில இருந்தாலும் வாராகி அம்மனை நம்ம கும்பிடும்போது நம்ம நிலமை கண்டிப்பாக மாறும். நிறைய பேரோட அனுபவம் உண்மைங்க அது. வாராகி அம்மனோட படம் இல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வந்து வடக்கு பக்கமாக வைக்கலாங்க. வாராகியின் முகம் வடக்கு பக்கம் நோக்கி இருக்கும்படி நம்ம வச்சு வழிபடலாம். வாராகிக்கு உரிய திசையாக வடதிசை சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வாராகி அம்மனை வழிபடுறவங்க வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்குல வாராகி அம்மன் இருப்பதாக நம்ம நினச்சி வழிபடணுங்க. வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், மாதுளை பழம் ரொம்பவே உகந்தது. சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை வந்துட்டு நம்ம சாத்தி வழிபடலாங்க. என்னென்ன நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு வாராகி அம்மனை முக்கியமாக வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, பூரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாராகி அம்மனை நிச்சயமாக வழிபடணுங்க. அதே போல் 12 ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்கள் வாராகி அம்மனை வழிபட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே கண்டிப்பாக வருங்க. சனி ஆதிக்கம் உள்ளவர்களும் சனி திசை நடப்பவர்களும் வாராகி அம்மனை கண்டிப்பாக வழிபடணுங்க. ஏழரை சனி, கண்ட சனி என சனியின் எந்த திசையால் தொல்லை அனுபவிப்பவராக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபடலாங்க. இதை தவிர வாராகி அம்மனை வந்துட்டு பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளிலுமே வழிபட சிறப்பான பலன் கிடைக்குங்க. பஞ்சமி திதியன்று வாராகியோட துதிகளை பாடி மனமுருக நம்ம சாமியை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது என்னோட அனுபவம் உண்மைங்க. ஏன்னா என்னோட வீட்லேயுமே தினமும் காலையில் சாயங்காலம் கண்டிப்பாக வாராகி அம்மனோட பாடல்கள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும்.
நீங்கள் வாராகி அம்மனை வழிபடும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதாங்க. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம, ருந்தே ருந்தினி நம, ஜம்பே ஜம்பினி நம, மோகே மோகினி நம, ஸ்தம்பே ஸ்தம்பினி நம, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்ஷிக்த சதுர்முககதி ஜிக்வாஸ்தம் பணம் குரு குரு சீக்கிரம் வச்சியம் ஐம் க்ளௌம் ஐம் டட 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 ஹூம் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை 3 முறை அல்லது 9 அல்லது 21 இல்லை 108 முறை வரைக்கும் நம்ம படிக்கலாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆஃபீஸ் டைம் காலையில் போயிட்டு நைட்டு வரீங்க. ஸோ நிறைய பேருக்கு டைமே இருக்கிறதில்ல. அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லணும், எனக்கு டைமே இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாமிக்கிட்ட தான் உட்காந்து சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து கூட சொல்லலாம். இல்லை கிச்சனில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் வேலை செய்யலாம். மனசார எதையுமே செய்யுங்க, சொல்லுங்கள், அதுதாங்க அங்கே முக்கியம். சப்போஸ் உங்களுக்கு மந்திரத்தை தெரியல, சொல்ல தெரியலனா கூட காதால் கேளுங்க. உங்கள் ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ அந்த மந்திரத்தை போட்டு விட்டுட்டு நீங்கள் காதால் கேளுங்க. அதுவுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. வாராகி அம்மனை பற்றி எனக்கு தெரிஞ்ச முழு டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.